ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதத்தின் வாக்குத்தத்தமான வசனம் உபாகமம் 8:12-16. நீ நல்ல வீடுகளை கட்டி அவைகளில் குடியிருக்கும் போதும், உனக்கு வெள்ளியும் பொன்னும் பெருகி உனக்கு உண்டானவை எல்லாம் வர்த்திக்கும் போதும் உன் தேவனாகிய கர்த்தரை மறவாதே. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதம் நமக்கு எல்லாமே நிறைவாக கிடைக்க போகுது. ஆனால் நமக்கு கர்த்தர் எல்லா விதமான அதிசயங்கள், அற்புதங்கள், ஆச்சரியமான காரியங்களை செய்யும்போது அவரை நாம் நினைவு கூறணும். இது எல்லாம் என்னுடைய தனி திறமையினால் கிடச்சிச்சு, இது ஏதோ தற்செயலாக கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தருடைய கிரியைகளை நம்ம அற்பமாகவும் இல்லை தட்டி கழிக்கிற மாதிரியான வார்த்தைகளை சொல்லி அவருக்கு நன்றி கூறுறத மறக்காமல் இருக்கணும். இன்னும் சொல்லப்போனால் கர்த்தர் நம்மளுடைய வேண்டுதலின் ஜெபங்களெல்லாம் கேட்டு தான் நமக்கு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்கிறாரு. அதுவும் இல்லாமல் சில பேருக்கு தானாலே கர்த்தர் ஒரு ஒரு அதிசயங்கள், அற்புதங்கள், ஆச்சரியமான காரியங்கள் எல்லாவற்றையும் அவ்வப்போது கொடுத்துட்டே இருப்பார். அது எல்லாமே அவங்களுக்கு சந்ததி சந்ததியாக வச்சிருக்கிற கிருபையாக கூட இருக்கலாம். இல்லைன்னா அவங்களுக்கு நிறைய ஆசீர்வாதம் இருக்கணும் அப்படின்னு அவங்க குடும்பத்தின் பெரியவர்கள் அவங்களுக்காக ஜெபம் பண்ணும்போது அந்த அதிசயங்கள் எல்லா விதமான காரியங்களும் அவங்களுக்கு ஜெயமாக கிடைக்கும். இதே நேரத்தில் நாம் அவங்களுக்கு கர்த்தரை நாம் தேட தேட நம்மளுடைய ஆசீர்வாதம் இன்னும் 2 மடங்கு பெருகுமே ஒழிய அது குறைஞ்சு போகாது. ஆனால் நாம் கர்த்தரை மட்டும் மறக்காமல் இந்த உலகத்தில் வாழணும்னு அவர் விரும்புகிறாரு. இன்னமும் சொல்லப்போனால் நம்மளுடைய பிள்ளைகளுக்கு நிறைய ஆஸ்தி சேர்க்கணும், நிறைய பொருளை சேர்த்து வைக்கணும், நல்ல அழகான வீடை கட்டி கொடுக்கணும்னு நம்ம யோசிக்கிறோம். இன்னும் அந்த பிள்ளைங்க நல்லா படிக்கணும், நல்ல ஒரு பெரிய லெவலில் அந்த பிள்ளைங்க வேலை பார்க்கணும், இது எல்லாமே தேவையானது தான். ஆனால் அதை விட ஒரு பெரிய ஒரு பிள்ளைங்களுக்கு கொடுக்கக்கூடிய கிஃப்ட் என்ன அப்படின்னா, கர்த்தருடைய கரங்கள்லேருந்து நிறைய கிருபைகள் இருக்குது. அந்த கிருபைகளை நம்ம பிள்ளைங்களுக்காக சேர்த்து வைக்கிறது தான் ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம். ஏன் அப்படின்னா, ஒரு சின்ன ஒரு காரியம் நாம் வெளியில் போகும்போதோ இல்லை நம்மளுடைய காரியங்களில் ஏதோ தடுமாறுற மாதிரியான ஒரு சூழ்நிலைமை வருதோ, இது எல்லாத்துக்குமே அவருடைய கிருபை நம்மளை காத்துக்கொள்ளும். இதற்காக பெற்றவர்களாகிய நாம் செய்ய வேண்டியது என்ன பிள்ளைங்களுக்கு அப்படின்னா, பிள்ளைங்களுக்கான கிருபைகளை கர்த்தர்கிட்ட கேட்டு வாங்கி பிள்ளைங்களுக்கு கொடுக்கறது. இதுதான் பெரிய ஒரு ஆசீர்வாதம். அதை நமக்கு பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது அந்த பிள்ளைங்க கர்த்தரை நினைவு கூறுவாங்க. இது எல்லாம் எங்கள் அம்மா எனக்காக ஜெபம் பண்ணாங்க, எங்கள் அப்பா எனக்காக ஜெபம் பண்ணாங்கன்னு அந்த பிள்ளைங்க சொல்லும்போது அது ஒரு பேராசீர்வாதம். மற்றவங்களுக்கு பிள்ளைங்க சாட்சியாகவும் நிற்பாங்க. இதே மாதிரி நாம் கர்த்தரை மறக்கவே மறக்காமல் நம்மளுடைய ஜீவ நாட்கள் முழுவதும் நம்ம நிம்மதியாக வாழணும்னு நினச்சா கர்த்தருடைய கிரியைகளையும் அவர் செஞ்ச ஒவ்வொரு காரியங்களையும் நினச்சி நம்ம நன்றி கூறிக்கொண்டே இருக்கணும். அவருடைய எந்த கிரியைகளையும் நம்ம மறக்காமல் இருக்கணும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.